எதிரி எல்லாருக்கும் இருக்குங்க. கடன் எல்லாத்துக்கும் இருக்கு. இந்த ரெண்டுமே சரிசமம். இப்போ இடையில யாராவது செய்வனை பண்ணியிருப்பாங்களோ, இல்லை யாராவது பில்லி சுனி வச்சிருப்பாங்களோ, இதை பத்தி மக்கள் மத்தியில ஒரு கேள்வி இருக்கு. இதுவும் நான் படித்தது பிடி பிடித்தது உங்ககிட்ட படித்ததில் பிடித்தது பகிர்ந்துக்கிறேன். ஆறாம் இடம் தான் எதிரி. ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பாதகாதிபதி உண்டு, அது எல்லாருக்குமே தெரியும். பாதகாதிபதி பிளஸ் ஆறாம் அதிபதி, பாதகாதிபதி ஆறாம் அதிபதி பார்க்கிறது, பாதகாதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கிறது, ஆறாம் அதிபதி பாதகஸ்தானத்தில். இதுக்கு ஒரு சின்ன குறிப்பு கொடுக்கிற, இதற்கு இறை வழிபாடு உண்டு. இப்போ மேசலக்கணம் இல்ல மேலக்கணத்துக்கலாம், மேலக்கணத்துக்கலாம். மின்லக்கணம் ஆறாம் அதிபதி சூரியன். அவரு ஒரு வீட்டில் உட்கார்ந்துருப்பார்.
அப்ப ஆறாம் அதிபதி சூரியன், அவர் நின்ற நட்சத்திர அதிபதி. இப்ப ஆறாம் அதிபதி கிருத்திகையில உட்கார்ந்து இருக்கார் சூரிய நட்சத்திரத்துல. அப்போ ஆறாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் சூரியனாக இருந்தால் சிவன் நடராஜரை வழிபடணும். சந்திரனாக இருந்தால் அலங்காரம் இல்லாத பெண் தெய்வங்கள். கிராமல கிராமத்துல பார்த்தீங்கன்னா சில பெண் தெய்வங்களுக்கு அலங்காரம் இருக்காது. செவ்வாயாக இருந்தால் வீரபத்திரர், காளி. புதனாக இருந்தால் பெருமாள். குருவாக இருந்தால் சித்தர்கள், தட்சிணாமூர்த்தி. சுக்கிரனாக இருந்தால் அபிராமி, மகாலட்சுமி. சனியாக இருந்தால் கருப்பன், முனியப்பன், முனியசாமி, ஐயனார், ஐயப்பன். ராகுவாக இருந்தால் அகோர தேவதைகள், புற்று. கேதுவாக இருந்தால் ஹனுமன், கணபதி. இந்த மாதிரி உங்க ஆறாம் அதிபதி இருந்துச்சுன்னா அந்த கோயிலில் போய் விளக்கு போடுங்க. என்ன விளக்கு போடணும்னா இழுப்பு எண்ணெய் பெஸ்ட்டுங்க. பரிகாரத்துக்கு இழுப்ப எண்ணெய் பெஸ்ட்டு. இப்போ முந்தியெல்லாம் கிடைக்காது, இப்போ எல்லா மளிகை கடையிலும் கிடைக்கிது. அந்த இழுப்பெண்ணெயை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க, நல்லா இருக்கும்.